Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்ப தமிழ்நாடே பார்த்தா கார்த்திகை தீபத்துக்காக தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா கார்த்திகை தீபத்துக்கு ஃபேமஸான இடம் வந்து திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய தீபம், கார்த்திகை தீபம் அன்னைக்கு அதை பார்க்கறதுக்கே பல லட்சம் பக்தர்கள் வருவாங்க. ஆனா அந்த சூழ்நிலை இப்ப ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அது மாதிரி கோர நிகழ்வு ஏற்பட்டிருக்கு திருவண்ணாமலையில. திருவண்ணாமலை நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான காரணம், அரசு இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா இதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்ல இந்த காணொலியில பார்ப்போம் வாங்க. ஃபெங்கல் புயல் காரணமா நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தா அதீதமான கனமழை பெய்ஞ்சிச்சு திருவண்ணாமலையில. குறிப்பா சொல்லணும்னா அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பெய்யாத அளவுக்கு மழை பெய்திருக்குன்னு சொல்லலாம். மகாதீப மலைக்கு அடிவாரத்துல தான் பல இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா முதல்ல எங்க நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னா வ உ சி நகர் ஒன்பதாவது தெருவுல ஒரு குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் மற்றும் பக்கத்து வீட்டுல இருக்க மூணு குழந்தைங்களை சேர்த்து ஏழு பேர் முதல்ல உயிரிழந்திருக்காங்க. அந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னா, அஞ்சு குழந்தைங்களும் தெருக்கல்ல விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து மலையில இருந்து பாறை உருண்டு வரதை பார்த்துருக்காங்க. அதை பார்த்து அந்த குழந்தைங்க எல்லாம் பயந்து வீட்டுக்குள்ள ஓடி இருக்காங்க. பயத்தினாலதான் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அப்போ வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு வீட்டுக்குள்ள ஃபுல்லா மணல் வந்து அப்படியே அவங்கள மூழ்க அடிச்சிருச்சு. அதுல மொத்தம் ஏழு பேர் இறந்திருக்காங்க. ராஜ்குமார், மனைவி மீனா, அவங்களோட ரெண்டு குழந்தைங்க, பக்கத்து வீட்டுல இருக்க மூணு குழந்தைங்க. அதுலயும் குறிப்பா சொன்னா அந்த ராஜ்குமார் வந்து ஒரு சாதாரண செங்கல் சூளையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளியா தான் இருக்காரு. அதுக்கு பிறகு வ உ சி நகர் பதிமூணாவது தெருலை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. செங்கம் தலை சந்திப்பு பகுதியிலையும் கிட்டத்தட்ட ஆயிரம் அடியிலிருந்து நிலச்சரிவு ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க. மகாதீப மலையில இருக்க நமச்சிவாய கோயிலோட காம்பவுண்ட் சவருமே பார்த்தா இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டதுனால பல இடங்களை பார்த்தா நீர்வீழ்ச்சிகள் இன்னுமே ஏற்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வீடுகள் வந்து இந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இன்னுமே நிலச்சரிவு நிக்கணும்னு சொல்றாங்க. அந்த இறந்தாங்களே ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்க பாடியை கூட எடுக்கிறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. நிலச்சரிவுமே இன்னும் நிக்கல, இன்னுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இப்படி இருக்க சூழல்ல ஐஐடி மண் பரிசோதனை செய்யும் நிபுணர்கள் நரசிம்மராவ் மோகன், ஆகாஷ் மற்றும் பூமிநாதன் இவங்க வந்து ஆய்வு பண்றதுக்கு வந்திருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சுதான் தமிழக அரசு அடுத்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்கிறது இருக்கு. அந்த நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் சரிவு ஏற்பட்ட இடத்துல மக்கள் வசிக்கிறாங்க இல்லையா, அந்த இடம் வந்து மக்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத இடம்னு கலெக்டர்கிட்ட தகவல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செய்தியாளர்கள் சந்தித்த ஐஐடி நிபுணர்கள் சில காரணங்கள் சொல்லியிருக்காங்க. நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான காரணங்களை விளக்கியிருக்காங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா அதிக மழை.
ரெண்டாவது விஷயம், நீரோட வேகம் அதிகமா மழை பெய்யறதுனால நீரோட வேகம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அதனால மணல்லாம் ஈஸியா இழுத்துட்டு கீழே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. மூணாவது விஷயம், தொடர்ந்து இது மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தா அடுத்ததுமே நிலச்சரிவு ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயநாடுல ஏற்பட்ட நிலச்சரிவையும் இதையும் கம்பேர் பண்ணா வயநாட்டுல களிமண் இருந்துச்சு, இங்க வந்து செம்மண் தான். அதனால அதிகமா மழை பெய்யறப்ப சுலபமாவே நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க வந்து பாறைகள் இருக்கு நிறைய, அதை வந்து தகர்த்தணும், பாறைகள் நிறைய இருக்கிறதுனாலே நிலச்சரிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மிக முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் வந்து மலையிலிருந்து வரக்கூடிய நீர் பாதை இருக்கு இல்லையா, நீர் வெளியேறும் பாதைகள்ல ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்காங்க, அதனாலதான் நிலச்சரிவு ஏற்பட்டதுனால வீடுகள் வந்து மூழ்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலையார் கோயிலை சுத்தி பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதை, அதுல நகர்ப்புறத்துக்கு வர ஐந்து கிலோமீட்டர்ல நான்கு கிலோமீட்டருக்கு தான் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அதையும் குறிப்பா சொல்லணும்னா, கிரிவல பாதையிலிருந்து தீபமலை ரெண்டாயிரத்தி அறுநூறு அடி, அதுல அறுநூறு அடி உயரத்துக்கு ஆக்கிரமிப்பு பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதனால மலை அடிவாரத்துல புது புது நகர்கள் உருவாயிட்டு புது புது வீதிகள் உருவாயிட்டு கிட்டத்தட்ட அறுபது வீதிகள் உருவாயிட்டுன்னு சொல்றாங்க. அந்த வீதிகள் எல்லாமே டூ வீலர்ஸ் மட்டுமே போகக்கூடிய அளவுனா பாதை இருக்குன்னு சொல்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, மழை பெய்யறப்ப ஊற்று நீராகட்டும் வெள்ள நீராகட்டும் வெளியேறதுக்கு வந்து வழி இல்லை ஆக்கிரமிப்பு பண்ணதுனால. அதனால அந்த மழை நீர் வந்து அடிவாரத்திலே தேங்கி தேங்கி மணல் வந்து தளர்வாகிடுது. இதனால அங்க பேஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் வீக் ஆயிடுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கட்டுமான பணிக்காக பாறைகளை இடிக்கிறது, அதுக்கப்புறம் அங்க இருக்க மணல்களை எடுக்கிறது, மரங்களை வெட்டுறது, இது மாதிரி விஷயங்களும் செய்யறப்ப வெள்ள நீர் இல்லைன்னா ஊற்று நீர் சேர்ந்து வர்றப்ப ஏரிகளுக்கு போகக்கூடிய பாதைகளே அடைச்சு வீடு கட்டியிருக்க காரணத்தினால, அது மட்டும் இல்லாம இது மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணி பாறை, மரம், மண் எல்லாத்தையும் எடுக்கிறதுனால நிலச்சரிவு ஏற்படுது. இன்னுமே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தா அதிக நிலச்சரிவு ஏற்படுங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பேய் கோபுரம் வழியாக அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளேயும் கூட மழைநீர் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்களையுமே அங்க இருக்க பகுதியில இருக்க மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நிலச்சரிவுல இருந்து மீட்கப்பட்ட பல மக்கள்களை வந்து முகாம்கள்ல தங்க வச்சிருக்காங்க. போர்வை வந்து ரொம்ப தேவைப்படுதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியில வந்து ரொம்பவுமே இன்னும் மழை பெஞ்சிருக்காங்க, குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால போர்வை தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. உணவாகட்டும் உடையாகட்டும் மக்கள் உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து நிவாரண குழுக்கு செய்யுங்க. அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பயனடைவாங்க. நிவாரண குழுட்ட மக்கள் உங்களால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா செய்யுங்கன்னு கேட்டுக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக அங்க இருக்க மக்களுக்கு நிவாரண பணியும் செய்யணும். அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவங்களுக்கு நிதி உதவியும் அளிக்கணும். அது மாதிரி பாதிப்புகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு தமிழக அரசு வந்து நிலச்சரிவு ஏற்படுற இடங்கள்ல வீடு கட்டுறதுக்கு உரிமம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கைகளை பொதுநல ஆர்வலர்கள் இப்ப கேட்டிருக்காங்க. இந்த காணொலி பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். ஸ்டே டியூன் விட்டார்.